தமிழகத்திலே ஆபாசமாக மேடையிலே கெட்ட வார்த்தை சொல்லி திட்டக்கூடிய 35 அமைச்சர்களே முதலிடத்துல காந்தி அவங்க இருக்கிறாங்க. வாயை துறந்தாலே கெட்ட வார்த்தைகளும் ஆபாச வார்த்தைகள் மட்டும்தான் உங்களுடைய எம்எல்ஏக்கு வரும். இல்ல இன்னொரு சாதனை என்னன்னா, 2-3 அமைச்சர்கள் இருக்கிறாங்க ஐயா, கள்ளச்சாராயம்ல 2-3 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த 35 அமைச்சர்ல காந்தி ஐயா சாதனை என்னன்னா, கள்ளச்சாராயம் காட்சி குண்டாஸ் கைதியாக சிறையில குண்டா சட்டத்தில இருந்த பெருமை இருக்கக்கூடிய ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உங்க காந்தி. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், அரசியல் இருக்கக்கூடிய ஆக்கும் இவருக்கும் எந்த தகுதி இல்லை, ராக்கும் இவருக்கும் எந்த தகுதி இல்லை, சீக்கும் இவருக்கு எந்த தகுதி இல்லை, யாக்கும் இவருக்கு எந்த தகுதி இல்லை, இல்லுக்கு இவருக்கு எந்த தகுதி இல்லை, அரசியலுக்கும் இவருக்கும் எந்த தகுதியும் இல்லை, கைத்தறிக்கும் இவருக்கும் எந்த தகுதியும் இல்லை. செய்தது அனைத்துமே அடாவடித்தனம், தவறு. வேறு வழியே இல்லாம இந்த தொகுதியில ராணிப்பேட்டையிலே மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு பக்கம் பேயி, ஒரு பக்கம் பூதம், ரெண்டுக்கு நடுவிலே ராணிப்பேட்டை நீங்கள் மாட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஜெகத் ரட்சகன் பேயா, காந்தி பேயா? ஜெகத் ரட்சகன் பூதமா, காந்தி அவர்கள் பூதமா? நீங்களே யூகிச்சுங்க ஐயா. எனவே காந்தி ஐயா அவர்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு, 10% காந்தி. அதாவது அவருடைய வேலையே கைத்தறி சீலை, கைத்தறி புடவை. அதை யார் நெய்யறாங்களோ அதை சரியாக வாங்கி பொங்கல் தொகுப்பும் பொழுது அந்த சேலையும் புடவையும் பத்திரமா நமக்கு கொடுக்கணும். இதான் அவருடைய முக்கியமான வேலை. 1,70,00,000 பேர்த்துக்கு தமிழக அரசு இலவச வேட்டி சேலை பத்திரமாக ஒரு ஒரு ஆண்டும் கொடுக்கணும். ஆனா அண்ணன் பாத்தீங்கன்னா வந்தோடனே 3 ஐடியா.